நிகழ்வில் தொடர்வது அதீதாவின் ஆதிவர்ணம் கறுப்பு. பிள்ளை குறுந்திரப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகை விருது பெற்ற அதீதா பிரான்சில் இருந்த காலத்திலிருந்தே புலம்பெயர் சஞ்சிகைகளிலும் பெண்கள் சந்திப்பு போன்ற செயற்பாடுகளிலும் தன்னை இணைத்து கொண்டவர். பொதுவாக கவிதைகளை மேடையில் நிகழ்த்தி காட்டுவதில் திறமை கொண்டவர். இவரது நெறி நெறியாள்கையிலான தாலாட்டு என்ற நிகழ்வு தமிழியல் மகாநாட்டில் மிகுந்த பாராட்டை பெற்றது. அரங்காடலில் இவர் நெறியாள்கை செய்யும் முதல் நாடகம் இது. மேடையில் அதீதா, கிருபா கந்தையா. நெறியாள்கை அதீதா. தன் மீது அதீத கர்வம் கொண்டலையும் பெண்மனதை அச்சத்திற்குள்ளாக்கி விட்டேத்தையாக்கி அழித்துவிடும் வர்ண விளையாட்டை கொண்டது இந்த யுகம். யுகத்தின் அற்புத விளையாட்டிற்கெதிராய் தன்னை அழித்துவிட்டு அவிழ்த்துவிட்டு ஆயிரத்தெட்டு கேள்விகளோடு யுகத்தை மறைக்கிறது பெண்ணின் வர்ணம். வர்ணம் அழிய கரைந்து கரை ஒதுங்குகிறது ஆதியுகம். எல்லாமே பொய்யாகி நிறமறந்து நிற்கிறது ஆதிவர்ணம். அதீதாவின் ஆதிவர்ணம் கறுப்பு.
நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போறேன். நல்ல ஒரு கதை. நான் சின்ன பெட்டியா இருக்கேக்க எங்கட ஊர்ல ஒரு ஆச்சி இருந்தவா. அவ சரியான வடிவு. கிட்டத்தட்ட அவளுக்கு ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். அப்ப எனக்கு பன்னெண்டு வயசு, இப்ப எனக்கு இருபத்தெட்டு. அவ இப்ப செத்திருப்பா. அவளோட கதையை சொன்னா உங்கள் எல்லாருக்கும் திகைப்பாத்தான் இருக்கும். அப்படி ஒரு கதையை நீங்கள் கேட்டிருக்கவே மாட்டீர்கள். அது ஒரு புனகதை. எங்க கதை இருக்கு? அடர்ந்த காட்டில் அகப்பட்ட ஒரு இளமான் தனது இனத்தையே தொலைத்துவிட்டு அது அங்குமிங்குமாக ஓடித்திரிகிறது. வழி தவறிவிட்ட மான் தனது மாயக் கண்ணால் உலகை மாய்த்து மாய்த்து தனக்குள்ளாகவே மிரள்கிறது. எப்பொழுதும் தன் இனத்தின் மீது அதீத ஆசை கொண்ட மான் தனிச்சிருக்க கூடாது, தவறி இருக்கக்கூடாது. தனிச்சு அலைஞ்சு ஓடுகாலியாய் வாழ்ந்து மரித்து போனது மான். இந்த கதைய அவ என்ன காண்ற நேரம் எல்லாம் சொல்லுவா. அவ தன்னை பற்றி தான் சொல்றான்னு தெரியாமல் நானும் கேட்டுக்கொண்டே இருந்தேன். அவவுக்கு தன் ஐயோ ஐயோ கதவு தட்டுற சத்தம் கேக்குது, ஐயோ பொறிவான் வந்துட்டான், ஐயோ இப்ப பிள்ளை எங்கேண்டு என்ன கொல்ல போறான், ஐயோ இப்ப பிள்ளை எங்கேண்டு என்ன கொல்ல போறான். உனக்கு பிள்ளைய பற்றி என்ன தெரியும்? என் பாதி உடம்பது. இரக்கமுள்ள என் குழந்தை இயேசுவே, என் குழந்தையை என்னிடமே தாரும், என்னிடமே நான் என் வயிற்றுக்குள்ள ஒளிச்சு, என் கவட்டுக்குள்ள ஒளிச்சு, என் நெஞ்சுக்குள்ள ஒளிச்சு, இப்படி எத்தனையோ ஒளிச்சு வளர்த்த இந்த குழந்தைய நீங்கள் எங்க ஒளிச்சு வச்சுக்கிறீங்க? என்ற குழந்தைகிட்ட இருந்து என்னை ஏன் ஒளிச்சு வச்சுக்கிறீங்க? என்னை ஏன் ஒளிச்சு வச்சு? ஐயோ ஐயோ ஐயோ, இதுதான் இதுதான் என்ற பிள்ளை என்ற சட்டை, இதுதான் என்ற பிள்ளை என்ற சட்டை. அண்ணே, இந்த சட்டை போட்ட பிள்ளை எங்கேயும் பார்த்த நீங்களே? ஐயோ அண்ணே, இந்த சட்டை போட்ட பிள்ளை எங்கேயும் பார்த்த நீங்களே? ஐயோ, இந்த சட்டை போட்ட பிள்ளை எங்கேயும் பார்த்த நீங்களே? இந்த சட்டை போட்டிருக்கேக்குள்ளதான் அவளு பரதேசிகள் கந்தர்ந்து போவானுகள். இந்த நாயும் தான் பிரகுதுகும் சேர்ந்து என்னோட அழுகுது. சனியன் சனியன். ஐயோ, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் என்ற பிள்ளைக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் தாய் தானே, என்ற பாதி உயிர் தானே. ஐயோ, எனக்கு தெரியும் என்ற பிள்ளைக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும். அந்த நாகரத்தின கிழவி எனக்கு சொன்ன கதையெல்லாம் சரி. அது அந்த கிழவின்ற கதை மட்டுமில்லை, அதை அவ எனக்குத்தான் சொல்லி இருக்கு. அவ ஓடுகாலி ஓடுகாலி என்று சொன்னதெல்லாம் தன்னை மட்டுமில்லை, எங்கள் எல்லாரையும் சேர்த்துத்தான் சொல்லி இருக்கிறா. அண்ணே, உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கே. அண்ணே, உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கே, அதுகள் உயிரோட இருக்கே, அதுகள் உயிரோட இருக்க என்ற பிள்ளைய மட்டும், ஐயோ, அதுகள் உயிரோட இருக்க என்ற பிள்ளைய மட்டும், ஐயோ, என்ற பிள்ளைய மட்டும், ஐயோ, அதுகள் உயிரோட இருக்க என்ற பிள்ளைய மட்டும், என்ற பிள்ளை, ஐயோ, என்ற பிள்ளை.
ஈரம் கசிந்த குளிர் கொண்ட காலை மெல்ல பனியின் பாரம் பட்டு நிலம் தாவ விழும் ஒரு வரலாற்றின் சருகு. அலை பாய்ந்த கால்களை ஒரு சேர குவித்து எழும் விடுபட முடியாத நம்பிக்கை. நீரிலே மிதந்து வரும் செந்நிற ஒளி கற்றை, இடையிடையே உடைந்து ஓடும் நிலவின் துகள் தினிசு. எனது முதுகிலேறி எனது குழந்தையை நானே தூக்கிலிடும் கனவை ரசிக்க வைத்தது யார்? இரண்டு போன கண்களுடன் மிக தொலை தூரத்தில் எறிந்துவிட்ட விரல்களை பற்றி பிடிக்க நாமே நமது விரல்களை அறுத்தறிய வேண்டும். இறுக பற்றி இருக்கும் நமது விரல்களை விலத்தி குழந்தையை யார் அழைத்து போவது? எங்கிருந்து தொடங்கி எங்கு முடிந்ததென்று எனது குழந்தைக்கு எழுதிச் செல். காத்திருப்பினப்பால் எங்கிருந்தோ ஓடி வந்து காலை பற்றுகிறது ஈரம் கசிந்த குளிர் கொண்ட காலை.
அவுட்டடி அடி அடியை அடியை ஆறு அடி அவிட்டது, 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 ஆறு அடி அவிட்டது. அப்பாடா, நீ அவுக்கே இல்லையே. அதுதானே பார்த்தேன், இந்த பெரிய சங்கிலியையும் அறுத்துட்டியாகுமெண்ட். இவர்கள் எங்கள் சகாக்கள், நான் இவர்களின் வழிகாட்டி. நாங்கள் முட்களும் காடுகளும் காட்டின் அச்சம் கொண்ட விலங்குகளும் சூழக்காவல் இருந்தோம். நம்மில் இருந்தவர்களுக்கு எந்த நேரத்திலும் நம்பிக்கை குலையவில்லை. கணங்களின் இறுதியை நெருங்கிய பொழுதும் நகரை அடைந்துவிடும் இலக்கு தவறவில்லை. நான் அவர்களை கண்டடைவேன் என்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருந்தது.
என்ற குஞ்சுகள், என்ற குஞ்சுகள், என்ற புள்ளிகள், என்ற குஞ்சுகள், என்ற குஞ்சுகள், நான் வளர்த்த குஞ்சுகள், என்ற புள்ளிகள், என்ற குஞ்சுகள், என்ற குஞ்சுகள், என்ற குஞ்சுகள், என்ற குஞ்சுகள். சிசுவின் உரிச்சிதைந்த ஓவியத் தகடு, விளிம்பின் ஓரமாய் அப்பியிருக்கும் கரல், பல்லாயிரம் நினைவுகளுக்கு அப்பால் தெரியும் வாதை, அதன் மீது ஈரமாய் பிசு பிசுக்கிறது குருதி. பார்வை விலத்தலில் உருமாறும் ஓவியம், ஒன்றின் மீது ஒன்றாய் எண்ணிக்கையில்லா வர்ணம். ஆதிவர்ணம் கறுப்பு, ஆதிவர்ணம் கறுப்பு. அழித்து பூசி அழித்த பின்னும் கவிந்திருக்கும் ரேகை, ரேகையில் ஓடி உருப்பெருகி நிமிர்ந்தெழும் சிசு. மறுபடி சிதைபடும், மறுபடி கொல்லப்படும், மறுபடி உயிர் வரும். ஒரு வரலாற்றின் மறைவிடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது கொலையுண்ட குழந்தையின் ஓவியம். நான் ஒரு ஓடுகாலி, நான் ஒரு ஓடுகாலி. தனிச்சு அலைஞ்சு மதிச்சு என்ன விடுங்கோ, என்ன விடுங்கோ. இவளோட சேர்ந்து எனக்கும் விசர், இவளோட சேர்ந்து எனக்கும் விசர், இவளோட சேர்ந்து எனக்கும் விசர். என்ற குஞ்சுகள், இதுகள் என்ற குஞ்சுகள், ஐயோ இதுகள் என்ற குஞ்சுகள், என்ற உள்ளே என்ற குஞ்சுகள், ஐயோ என்ற குஞ்சுகள், என்ற குஞ்சுகள், ஐயோ ஐயோ என்ற குஞ்சுகள், என்ற குஞ்சுகள், ஐயோ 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 என்ற உள்ளே என்ற குஞ்சுகள். ஐயோ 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 என்ற குஞ்சுகள், என்ற குஞ்சுகள், என்ற குஞ்சுகள், ஐயோ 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 என்ற குஞ்சுகள்.
நடைபெற்றது அதீதாவின் ஆதிவர்ணம் கறுப்பு. மேடையில் தோன்றியவர்கள் அதீதா, கிருபா கந்தையா. நெறியாள்கை அதீதா.